நம்மள பல பேர் நம்ம ஹோல் லைஃப்பை வந்து பயத்திலே ஓட்டிடுறோம். ஏன் பயப்படுறோம்னு தெரியாது. எது நடந்தாலும் பயப்படுவோம், எது நினைச்சாலும் பயப்படுவோம். ஆனா ஏன் பயப்படுறோம்னு தெரியாது. அதுக்கு சொல்யூஷனும் இப்போ வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது. ஆனா உங்களுக்காக சுவாமிஜி மீண்டும் கதவை திற காற்று வரட்டும் இந்த தொடர் சத்சங்கத்துல இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான வழியில சொல்யூஷன் கொடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி இன்னைக்குள்ள சத்சங்கத்துல சுவாமிஜி ரொம்ப பவர்ஃபுல்லா பியூட்டிஃபுல்லா எப்படி பயத்திலேருந்து வெளியே வர்றது, பயம் தாங்கும் உடல் எந்த அளவுக்கு வந்து டேஞ்சரஸ்ன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. வாங்க சுவாமிஜி என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பயம் உடைய உடல் உயிரில்லாத உடலை விட மோசமானது. உயிரில்லாத உடலாவது தனக்கும் சமூகத்திற்கும் பாரமாக இல்லாமல் எரிக்கப்பட்டோ புதைக்கப்பட்டோ டிஸ்போஸ் ஆயிருது. ஆனால் பயத்தோடு இருக்கின்ற உடல் சமூகத்தின் சகலவிதமான ரிசோர்சஸையும் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு தனக்கும் சமூகத்திற்கும் பெருந்தீங்கு மட்டுமே செய்வதாக, நன்மை செய்யாமல் இருப்பது மட்டுமல்லாது பெருந்தீங்கு மட்டுமே செய்வதாகவும் ஒரு ராங்கான ஈகோ சிஸ்டத்துக்கு சென்டர் பாயிண்டா மாறிடும்.
பயத்தை உங்க லைஃப்ல ஃபேஸ் பண்றீங்கன்னா நீங்க இப்ப பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். தினந்தோறும் இந்திய நேரப்படி மாலை 8லேருந்து 10 மணி முதல் வரை கதவை திற காற்று வரட்டும் தொடர் சத்சங்கம் நம்மளோட எல்லா அஃபிஷியல் பிளாட்ஃபார்ம்லையும் லைவ் டெலிகாஸ்ட் ஆகுது. மறக்காம இந்த தொடர் சத்சங்கத்தை பாருங்க.